Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜைக்காக சுமங்கலிங்களுக்கு கொடுக்குற தாம்பூலத்துக்காக நான் என்ன திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அந்த திங்ஸ் எல்லாம் எப்படி வந்து பேக் பண்ணி வைக்கிறேன்றதையும் பார்க்கலாம். தாலி சரடு, சீப்பு, கண்ணாடி வளையல், கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், மருதாணி, ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் அதெல்லாம் பேக் பண்ணி வைக்க பாக்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வரலட்சுமி பூஜை முடிச்சுட்டு வர சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் வந்து கொடுப்போம் எப்போதுமே. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கோடு சேர்த்து இந்த போல் அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய திங்ஸ்லாம் வந்து வச்சு கொடுத்தா நல்லது. கண்ணாடி, சின்ன கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி, அது வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை போல் சின்னதாக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சீப்பு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பிட்டு, அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்காக இந்த தடவை இதை போல் ஒரு பிளாஸ்டிக்கில் சின்ன பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேக்கப் கிட்ஸ்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். தாலி சரடு, தாலி சரடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா மடிச்சுட்டு அந்த செல்லோ டேப் போட்டுட்டு ஒட்டி கொடுப்பேன். நூல் இல்லை ரப்பர் பேண்ட் கூட போட்டு கட்டி கொடுக்கலாம். நான் வந்து எப்போதுமே இந்த போல் கலர் கலராக வந்து செல்லோ டேப் வச்சுட்டு அதில் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிவிட்டு கட்டி கொடுத்துருவேன். அது பார்க்குறதுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி நல்லாயிருக்கும். எல்லா கயிறுமே இதை போல் வந்து செஞ்சுட்டு எடுத்து வச்சுக்கிறேன். பூஜைக்கு முன்னால் வந்து செய்யணுன்னா அப்போ வந்து டைம் இருக்காது. அதனால் கொஞ்சம் நான் எப்போதுமே முன்னாலே வந்து இதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுப்பேன். தாலி சரடு இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து கண்ணாடி வளையல். லாஸ்ட் இயர் வீடியோவிலே நான் வந்து கண்ணாடி வளையல், தாலி சரடு இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து சுமங்கலிக்கு வச்சு கொடுக்குறோன்றது வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வளையல் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நாலு நாலு வளையல் வந்து கொடுக்க போகிறேன். ரெண்டு கையில் ரெண்டு ரெண்டு போட்டுக்கிட்டால் தான் வந்து சத்தம் வந்து கேட்கும். அதனால நாலு நாலு வளையலை வச்சு செல்லோ டேப்புன்னு வச்சு ஒட்டிக்கிறேன். இது கூட கயிறு வச்சு கட்டி கொடுக்கலாம். கண்ணாடி வளையல் சத்தம் வந்து வீட்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் ரொம்ப நல்லது. எந்த கெட்ட சக்தியும் வந்து நம்ம கிட்ட வராது. வளையலும் இதை போல் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஓனு வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். கண்ணாடி, மரு மருதாணி கோனு, அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், தாலி சரடு, ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம் வந்து பேக்கெட்டாக வாங்கிட்டேன். அது வந்து கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சீப்பு. இப்போ இது எல்லாமே வந்து அந்த பாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வச்சிட போகிறேன். தாம்பூலத்தில் இது மட்டும் இல்லாமல் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து கொடுக்கணும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி பூஜை டைமில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த வருஷம் வந்து நான் சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அதில் வந்து அவங்களோட மேக்கப் கிட்டெல்லாம் வந்து எடுத்து போட்டு வச்சுக்கலாம். ஸ்டிக்கர் போட்டு, ரப்பர் பேண்டு, கிளிப்ஸு இதெல்லாம் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிற மாதிரி ஒரு புடி வச்ச மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ இந்த பாக்ஸில் வந்து ப்ளவுஸ் பிட்டு வைக்கிறேன். ப்ளவுஸ் பிட்டு கொடுக்கறதுனால வஸ்திர தானம் கொடுத்ததுக்கு சமம். சீப்பு வந்து கொடுக்கறதுனால ஆரோக்கியம் வந்து மேம்படும். கண்ணாடி வளையல் வந்து திருஷ்டி வந்து போக்கும்.
மருதாணி நோய் தீர்க்கும். கணவரின் ஆயுள் நீடிக்க கண்ணாடி, தீர்க்க சுமங்கலியாக இருக்க தாலி சரடு, மஞ்சள் குங்குமம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீட் வந்துட்டு தனித்தனியாக வந்து எடுத்து ஒவ்வொன்றும் வந்து ஒரு பூ போலையோ இல்லை அழகாக வந்து ஃபோல்டு பண்ணி அழகாக வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்தோம். இந்த தடவை வந்து கொஞ்சம் டைம் இல்லைன்றதுனால சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வர சுமங்கலிங்களுக்கு தாம்பலம் வந்து ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட் இயர் வந்து பூ கூட வந்து கொடுத்தோம். பூ பறித்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கும் போன வருஷம்லாம் வந்துட்டு பிங்கானில் உப்பு ஜாடி வந்து கொடுத்தேன். ஒவ்வொரு வருஷமே வரலட்சுமி பூஜைக்கு கலசம் எப்படி அலங்காரம் பண்ணுறது, குத்து விளக்குக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறது, சுமங்கலி தாம்பூலம் வந்து எப்படி டெக்கரேட்டிவாக கொடுக்குறதுன்றதெல்லாம் வீடியோ வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய சேனலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த வருஷம் இந்த போல் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. வர சுமங்கலிக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு தாம்பூலம் வந்து கொடுக்கலாம். குங்குமம் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க கிஃப்ட்டு பாக்ஸு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய்லாம் வந்து அன்னதானம் கொடுத்ததுக்கு சமம். பூ வந்து மங்களகரமாக இருக்கிறதுக்கு பூவும் வச்சு கொடுக்கணும். எங்கள் வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு நான் இதை போல் தான் வந்து கொடுக்க போகிறேன். நீங்களும் இதை போல் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.